புவியின் பொன்னி நதி சங்கமம் அறக்கட்டளையினுடைய தலைவர் அரிமார்பு ஸ்ரீ வைகை மாலா அவர்களே, செயலாளர் தமிழ்மொழி செம்மல் ஐயா உலக புவியரசு அவர்களே, பொருளாளர் பொறியியல் நா. பாலமுருகன் அவர்களே, இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்து மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய கோவிந்தம்மாள் தமிழ் மன்றத்தினுடைய திருச்சிராப்பள்ளியிலே புகழ்பெற்று விளங்கக்கூடிய ஒரு இலக்கிய அமைப்பு கோவிந்தம்மாள் தமிழ் மன்றம். அந்த மன்றத்தினுடைய செயலராக இருக்கக்கூடிய ஐயா கவிஞர் மாரிமுத்து ஐயா அவர்களே, கோவிந்தம்மாள் தமிழ் மன்றத்தினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய இந்த மண்ணின் மைந்தர் ஐயா பன்முக கலைஞர் லால்குடி முருகானந்தம் ஐயா அவர்களே, இலக்கிய ஒரு இதழை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இனிய நந்தவனம் இதழை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உலகம் சுற்றும் தமிழர், அதாவது ஏசி செட்டியார் அவர்கள் சொன்னாங்க, அது மாதிரி உலகம் சுற்றும் தமிழராக இருக்கக்கூடிய ஐயா இனிய நந்தவனம் ஐயா அவர்களே, சேவை செம்மல் திரு ஐயா கி. முத்துராமகிருஷ்ணன் ஐயா அவர்களே, திருக்குறள் அறிஞர், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நல்லவர்களை எல்லாம் நாம் அடையாளம் காண வேண்டும் என்ற நோக்கத்திலே சொல்கின்றேன். கொல்லப்பாடியிலே இருக்கக்கூடிய ஐயா பூவை தயாபரன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். இப்பொழுது மதுரையிலே இருக்கிறார்கள். ஆண்டுதோறும் திருக்குறளுக்காக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் திருக்குறள் ஒப்பித்தல் போட்டியை நடத்தி ஒவ்வொரு ஆண்டும் 2 லட்சத்துக்கு மேல் செலவு பண்ணக்கூடிய ஒரு எத்தனை பேர் திருக்குறளை முழுது சொன்னா 1000 ரூபாய் பரிசு, 500 திருக்குறள் சொன்னா 500 ரூபாய் பரிசு, இப்படியெல்லாம் தந்து கொண்டிருக்கக்கூடியவர். அவருடைய மகன் 4 வயதில் இருக்கிறப்ப திருக்குறள் முழுமையை சொல்லி அப்பொழுது தமிழக முதல்வராக இருந்த கலைஞர்களிடம் 1 லட்சம் ரூபாய் பரிசு பெற்றவர் அவருடைய மகன். இன்றைக்கு அவர் பதினெண்டு கவனங்கள்லாம் செய்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட வந்திருக்கிறார்கள். துறையூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஐயா சக்திவேல் ஐயா அவர்களே, விரைவில் செய்தி பத்திரிகையாளர் ஐயா பாபு அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய பல்வேறு அம்மாவுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களே, சேவை ஐயா நடராஜன் அவர்கள் துணைவியார் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய எனக்கு பல பேர் பேர் தெரியல, ஆசிரியர் பெருமக்கள், ஆசிரியர்கள் வந்திருக்காங்க, மாணவ செல்வங்கள் வந்திருக்கிறார்கள், பெரியோர்கள் வந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாலும் வைக்கப்படும் என்பார் திருவள்ளுவர். ஒப்புரவறிதல் அந்த அதிகாரத்தில் வரக்கூடிய குறள். எல்லாருக்கும் நம்ம உயர வேண்டும், உதவ வேண்டும், சமநிலை பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே சொல்கின்ற திருவள்ளுவர் எப்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு சொல்வார். திருக்குறள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். மேல சொர்க்கம் நரகம் என்பதெல்லாம் நம்மளால் வைத்துக் கொண்டதுதான். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்பது போல நாம் பல பேரும் போற்றும்படியாக நாம் உதவி செய்து வாழ்ந்தோம் என்றால் இந்த உலகத்திலேயே நாம் தெய்வமாக தெய்வ நிலையை அடைய முடியும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வது யாரு வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும், அப்படிப்பட்டவர்கள் தெய்வமாக கருதப்படுவார்கள் என்று சொல்ற திருவள்ளுவர். ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாலும் வைக்கப்படும் என்று சொல்வார். தன்னை ஒத்தவர்களுக்கு வரக்கூடிய இன்ப துன்பத்தை தனக்குரிய இன்ப துன்பமாக எவன் ஒருவன் கருதுகின்றானோ அவன்தான் உயிர் வாழக்கூடியவன். அப்ப மற்றவெல்லாம் செத்தாலும் வைக்கப்படும். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்வார், இமயச்சாரலில் ஒருவன் இருமினான் குமரி வாழ்வான் மருந்து கொண்டு ஓடினான் என்று. இந்தியாவினுடைய தலையாக இருக்கக்கூடிய வடகோடியினுடைய எல்லையாக இருக்கக்கூடிய இமயத்திலே ஒருவனுக்கு இறுதி இருந்தான் அப்படின்னா இந்தியாவின் தென்கோடியிலே இருக்கக்கூடிய, தென் எல்லையிலே இருக்கக்கூடிய, கன்னியாகுமரியிலே இருக்கக்கூடிய தமிழன் மருந்து எடுத்துக்கொண்டு ஓடுகின்றானாம் அவனுடைய அந்த இருமலை போக்குவதற்கு. இப்படிப்பட்ட அந்த நிலை ஒருவருக்கு வரக்கூடிய அந்த உணர்வை போற்றக்கூடிய நிலை. அப்படிதான் தான் சொல்றாரு, ஒத்ததறிவான் தான் உயிர் வாழக்கூடியவன், மற்றவெல்லாம் பேருக்கு இருக்கலாம். அவெல்லாம் சும்மா பேரு ஏதோ இருந்தான் வந்தான் வாழ்ந்தான் போனான் அப்படிங்கிற மாதிரி அவனெல்லாம் செத்தால் வைக்கப்படும் சொல்றான். அந்த ஒப்புரவறிதல்லையே எல்லாரும் தெரியும், நன்மையை செய்யக்கூடியவர்களை சொல்வார். பெருந்தகையான், நயனுடையான், பேரறிவாளன் என்றெல்லாம் திருவள்ளுவர் சொல்வார். ஊருணி நீர் நிறைந்தொட்டே, நல்லா ஊர்ல இருக்கக்கூடிய குளம் நல்லா நீர் குடிப்பதற்குரிய அந்த நீர்நிலை இருந்தால் என்ன இருக்கும்? எல்லாருக்கும் போய் அதை பருகுவார்கள். அது பேரறிவாளன் பெற்ற செல்வம் அப்படி எல்லாருக்கும் பயன்படுத்துவார். இன்னொரு இடத்துல சொல்லுவாரு, உள்ளூர்ல நல்ல பயன்மரம் படுத்திருந்தா எப்படி இருக்கும், எல்லாருக்கும் பயன்படுத்தும். அதுபோல இங்கே நம்முடைய இந்த புவியின் பொன்னி நதி சங்கமத்தினுடைய அறக்கட்டளையின் தலைவராக இருக்கக்கூடிய அம்மா வைகை மாலா அவர்கள் நிறைய அறப்பணிகளை எல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். திருச்சிராப்பள்ளியினுடைய பல்வேறு அமைப்புகளிலே அவர்கள் அரிமா சங்கத்திலே இருக்கின்றார்கள். கோவிந்தம்மாள் தமிழ் மன்றத்திலே அவர்கள் பொறுப்பு வகிக்கின்றார்கள். அறிவாளர் பேரவையிலே, அறிவியக்க பேரவையிலே, தமிழ் இயக்க பெரம்பலூர் மாவட்ட அமைப்பாளராக, தமிழ் இயக்க அமைப்பாளராக இருக்கிறார். அதுபோல் அரிமா அமைப்பிலே இருந்து அரிமா சங்கத்திலே அவர் நல்ல பதவியிலே எல்லாம் அவர் தொடர்ந்து அவர் இருந்து வருகிறார். பல்வேறு மாணவர்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாணவர்களுக்கு அவர்களுக்கு பரிசுகள் வழங்கி அவர்களுக்கு எழுது பொருள் அதெல்லாம் கொடுத்து அவர்கள் உதவினார்கள். அதுபோல இங்கே உள்ள பெரியோர்களுக்கு துப்புரவு செய்யக்கூடிய அந்த தாய்மார்களுக்கு அவர்களுக்கு ஆடைகள் எல்லாம் கொடுத்து வருகிறார். நிறைய அவர்கள் உதவி செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். நல்ல தமிழறிஞர் என்ற விருதை அவர் அரசாணையை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள், தமிழக அரசால் பெற்றிருக்கிறார்கள். படிக்க முடியாத நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவர் பண உதவி செய்திருக்கிறார். இப்ப உடனே ஒரு குழந்தையினுடைய படிப்பு செலவை எல்லாம் ஏற்றுக்கொள்வதாக சொல்லி ஒரு தொகையை இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு கொடுத்ததை பார்த்தோம். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா தையல் தொழில், தையல் ஆசிரியராக இருக்கக்கூடிய அவர் நிறைய பேருக்கு இதுவரை 4000 பேர் வரை அவர் இலவசமாக தையல் தொழிலை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதுதான் மிக முக்கியம். தன்னுடைய தொழில் மூலமாக காசு சம்பாதிக்க பார்க்கக்கூடிய உலகத்திலே அவர் 4000க்கும் மேற்பட்டவர்கள் இலவசமாக தையல் தொழில். அதுபோல அவர்கள் இந்த வானொலியிலே அவர்கள் கொஞ்ச நாள் அவர் பணி செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு பெண் அந்த பண்பலையில் அப்பொழுது ஒரு பெண்ணினுடைய அந்த ஏழ்மை நிலையை அவர் கேள்விப்பட்டு அவருடைய ஊருக்கே சென்று அவருக்கு தையல் தொழிலெல்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிறார். நிறைய இலவச கண்ணாடிகள் வழங்குவது, மரக்கன்றுகள் வழங்குவது, எல்லாத்துக்கும் இப்போ மரக்கன்றுகள்லாம் கொடுத்து நமக்கு சிறப்பு செய்தார். அதை பார்த்தோம்.
அது மாதிரி ஒரு 6 மாத குழந்தையினுடைய தாய் காப்பாற்றுவதற்கு ஆள் இல்லாமல் அவர்கள் திக்கற்று நின்ற நிலையிலே அவர்களுக்கு உதவி செய்திருக்கிறார். ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய பெண்களுடைய திருமண செலவை ஏற்று அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறார். அவரால் முடிந்ததை அவர் செய்கிறார். இல்லைன்னா வேற தன்னுடைய அந்த அரிமா அமைப்பு மூலமாக நிறைய செய்கிறார். கண்ணொளி திட்டம், செயற்கை கால் வழங்குதல், இருசக்கர வாகனங்கள் வழங்குதல், இப்படியெல்லாம் அவர் பல சமூக சேவைகளை முன்னெடுத்து சென்று மக்களுக்கு உதவிகளை செய்வதையே அவர் தன்னுடைய கடமையாக கருதி இருக்கிறார். பாருங்க, எங்கேயோ பெரம்பலூரிலிருந்து நமக்கு இங்கேருந்து திருச்சியிலிருந்து இந்த லால்குடி வந்து செல்வது கூட நமக்கு சில நேரம் நமக்கு இடையூறாக இருக்கிறது. அம்மாவுக்காகவும் ஐயாவுக்காகவும் நம்ம வந்து இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வேண்டும் என்று நாம் எண்ணுகின்றோம். பெரம்பலூரில் திருச்சியில் எந்த தமிழ் அமைப்புகளாக இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியிலே அவரை காண முடியும். எல்லாரிடம் ஓடோடி சென்று அன்போடு பயணக்கூடிய நல்ல உதவும் எண்ணம் கொண்ட அந்த அம்மையார் அவர்களை நாம் போற்ற வேண்டும். சிலர் சொன்னார், பல வாழ்க்கையிலே பல எல்லாருக்கும் இந்த மேடு இருக்கும், எத்தனையோ இடர்பாடுகளை எல்லாம் அவர் கடந்து வந்திருக்கிறார். நான் பல இடங்களிலே பல அவமானங்களை எல்லாம் நான் அடைந்திருக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் மீறி அவர் ஒரு நல்ல பணியை செய்ய வேண்டும். அதுக்கு இந்த திருத்தவத்துறையை அவர் லால்குடியினுடைய திருத்தவத்துறை, அதனை முதல் பெயர் திருத்தவத்துறை. ஐயா போன்றவர்கள் இந்த திருத்தவத்துறை பெற்ற செய்த தவத்தின் காரணமாக இங்கே நல்ல ஒரு சிறந்த அறிஞர் பெருமக்கள் எல்லாம், இந்த சான்றோர்கள் எல்லாம் இந்த ஊரில் இருக்கிறார்கள். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் சொல்வார், தமிழரின் உயிர் நிகர் தமிழிலை சார்ந்ததால் இமை திறவாமல் இருந்த நிலையில் தமிழகம் தமிழுக்கு தகும் உயர்வளிக்கும் தலைவனை எண்ணி தவம் கிடக்கையில் இலகு பாரதி புலவன் தோன்றினான் என்று சொன்னார். அதுபோல இந்த திருத்தவத்துறை செய்த தவத்தின் காரணமாக ஐயா புவியரசு போன்றவர்கள், ஐயா பூவை சண்முகனார், பூவை தயாபரன் ஐயா அவர்கள், நம்ம பன்முக கலைஞர் லால்குடி முருகானந்த ஐயா அவர்கள், எத்தனை ஆற்றல் ஐயா அவர்கள், நல்ல மிகச்சிறந்த ஒரு சொற்பொழிவாளர், நாடக நடிகர், கதை வசனங்கள் எழுதக்கூடியவர், மிக அருமையாக பாடக்கூடியவர், பல்வகையான ஆற்றல் மிக்கவர் நம்முடைய பன்முக கலைஞர் ஐயா அவர்கள். அவரோடு நாங்கள்லாம் அந்த உதகைக்கு ஒரு முறை பயணம் செய்தோம். திருச்சி மாவட்ட நூலக அலுவலருடைய மகளுக்கு திருமணம் உதகையில், உதகமண்டலத்தில்.
நாங்க அந்த மகிழுந்திலே செல்லும் பொழுது ஐயா அவர்களை இனிமையான அருமையான பாடல்களை எல்லாம், பழைய பாடல்கள் எல்லாம் பாடுவார். எத்தனையோ ஆற்றல் மிக்கவர்கள் இங்கே இந்த மண்ணிலே. அதனால தான் சொன்னேன், இந்த திருத்தவத்துறை என்பது எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது இந்த மண்ணுக்கு. அது இந்த அமைப்புக்கு, அறக்கட்டளைக்கு புவியின் பொன்னி நதி சங்கமம்னு பேர் வச்சிருக்கிறார். எனக்கு புவி என்றவுடனே ஐயா தான், ஐயாவுடைய பெயர் தான் எனக்கு நினைவு. இந்த அம்மாட்ட கேட்டேன், ஐயாவுடைய பெயரை அதை உள்ளடக்கியதா என்று. அவங்க சொன்னாங்க, எனக்கு பூமியை பிடிக்கும், அகழ்வாரை தாங்கும் நிலம் சொல்றாங்க இல்லையா திருவள்ளுவர். இந்த பூமி, பூமி தாய், அதனால்தான் பூமி மாதா, பூமி தாய் சொல்கின்றமே அன்னை பூமியை, அதை நினைவுபடுத்தி வைத்திருக்கிறார். மிகவும் பொருத்தமாகவும் இருக்கிறது புவியின் பொன்னி நதி. பொன்னி நதி காவிரி, காவிரிக்கு பேர் இன்னொரு பேர் பொன்னி நதி. பட்டினப்பாலை என்ற நம்ம சங்க இலக்கிய நூலிலே 10 பாட்டு வரக்கூடிய நூல். அந்த நூலாசிரியர் கடியலூர் உருத்திரங்கனார் காவிரியினுடைய சிறப்பை சொல்வார். வசையில் புகழ் வயங்கு வெண்மீன் திசை திரிந்து தெற்கேகினும் தன்பாடிய தலையுணவின் புல் தேம்ப புயல் மாறி வான் வைப்பினும் தான் பொய்யா மலைத்தலைய கடற்காவிரி உணர்வறந்து பொன்கொடுக்கும் சொல்வார். அப்படி அந்த பொன்னி நதியினுடைய பேரை இங்கே வைத்திருக்கிறார்கள், காவிரியுடைய பேரை. அம்மா பேரே வைகை. பொன்னி நதி காவிரினாக்கவே நம்ம வந்து நமக்கு பண்டைய காலத்திலிருந்து நமக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து ரெண்டு நதிகள் புகழ்பெற்றது. ஒன்று காவிரி, சங்க இலக்கியங்களிலே பாடப்பட்டவை. இன்னொன்று வைகை நதி, வையை, வைகை என்று சொல்வார்கள். இப்படி பொருத்தமாக புவியின் பொன்னி நதி சங்கமம், எல்லாரும் எங்கெங்கேயோ இருக்கக்கூடியவர்களெல்லாம் இங்கே சங்கமிக்க வைத்திருக்கிறார்கள் அம்மா அவர்கள். அப்படி ஒரு நல்ல ஒரு அறக்கட்டளை அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். நிறைய இங்க இடர்பாடுகளை அவங்களாம் சொன்னாங்க. ஒரு சிங்க பெண் சொன்னாங்க, சிங்க பெண் என்று சொல்லி. அப்படி ஒரு சிங்க பெண்ணாக, சாதனை பெண்ணாக, பாரதியார் கண்ட புதுமை பெண்ணாக, புரட்சி பெண்ணாக அவர்கள் திகழ்கின்றார்கள். அவர்களுடைய அதாவது சொல்லுவேன், எல்லா காலத்திலும் வந்து சொல்லுவாங்க, இந்த காமன் சேரி சொல்வார், வாழ்ந்தாலும் இயேசு, வாழ்ந்தாலும் இயேசு, வையகம் இதுதான். எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. கண்ணதாசன் சொல்வார், போற்றுபவர் போற்றட்டும் புழுதி வாரி தூற்றுபவர் தூற்றட்டும் சொல்வாரு. உங்களுடைய கடமையை நீங்கள் செய்து கொண்டே இருப்பீர்கள். அதனால உங்களுடைய இடையறாத உழைப்பு அம்மா அவர்கள் அவங்க சொன்னாங்க, வந்து இந்த சமூகத்துக்கு ஏதாவது நான் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய லட்சியமாக, கொள்கையாக நான் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கூட சொன்னாங்க, நான் வந்து மனதளவில் அவங்க வந்து பெரிய கோடீஸ்வரர் இல்லை, அவங்க சாதாரண ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான். ஆனால் தன்னால் முடிந்த அந்த சேமிப்பை அவர்கள் இந்த சமூகத்துக்கு தர வேண்டும் என்று ஆசைப்பட்டு இப்படிப்பட்ட நற்பணிகளை எல்லாம் அமைக்க செய்து கொண்டிருக்கிறார்கள். அது சொன்னாங்க, நான் மனதளவில் கோடீஸ்வரி ஐயா அப்படிம்பாங்க. நாம் மனதிலே கோடீஸ்வரனாக இருப்பான், ஆனா வந்து அவனுடைய எண்ணம் உயர்வாக இருக்காது. இந்த மழை இருக்கிறதே, எல்லாருக்கும் வாரி வழங்கி கொண்டிருக்கிறது. ஏழை அல்ல செல்வர் இப்படியா பார்க்குது, படித்தவர் படிக்காதவர் தான் பார்க்குது. எல்லாருக்கும் வாரி வழங்கக்கூடிய கைமாறு கருதாத கடப்பாட்டுடைய அந்த மாரியை போல அம்மா அவர்கள் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நிறைய பேருக்கு அவருடைய உதவிகள் செய்கிறார்கள். இந்த அறக்கட்டளையினுடைய ஆண்டு விழாவிலே என்னையும் கலந்து கொண்டு வாழ்த்துவதற்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார்கள். வாய்ப்பு தந்த அம்மா அவர்களுக்கும் இந்த பொறுப்பாளர்களுக்கும் ஐயா புவியரசு ஐயா போன்றவர்கள், தம்பி பாலமுருகன் போன்றவர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த தொண்டு பெருகிக் கொண்டிருக்க வேண்டும், எல்லாருக்கும் போய் சென்று சேர வேண்டும் என்று அம்மா அவர்களையும் ஐயா அவர்களையும் தம்பி பாலமுருகன் அவர்களையும் வாழ்த்தி இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த பொறுப்பாளர்களுக்கு நான் சிறப்பு செய்ய ஆசைப்படுகின்றேன்.
Sir, sir Muruganantham sir, sir வாங்க சார். சார் இங்கே பாருங்க. Okay sir. Bala, Bala. Okay sir. Sir இங்கே பாருங்க. முருகானந்தன் சார். Okay sir.